வாழும் கலை ravi shankar அவரோட வீடியோ ஒன்று சமீபத்தில் பார்த்தேன். அவர் என்னட்டா அதை எப்படி வாழணுங்கிறதுக்கு வந்துட்டு நிறையா வந்து ட்ரைனிங்லாம் கொடுக்குற மாதிரி சொல்லுவார், யோகா கற்றுக் கொடுக்குறா சொல்லுவார், ஆன்மீக சொற்பொழிப்பு பண்ணுவார். இப்படிப்பட்டவர் அவரை வந்து வரவேற்கிறதுக்காக அவருடைய அபிமானிகள் நிறைய பேருக்கு திரண்டு இருக்கிறார்கள். அவர் நடந்து வர்றாரு, அவருக்கு கை குலுக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து ஆர்வத்தோட கைகளை நீட்டுகிறாரு. அவருக்காகவே காத்திருந்த கூட்டம் அது. அவர் பார்த்தது ஒரு பரவசத்தில் கை குலுக்கிறார், கைகளை நீட்டுறார். அவர் நாசுக்காக வந்துட்டு அப்படியே விலகி அவர்களை கை குலுக்காமல் அவங்க டச்சே பண்ணாமல் போகிறாரு. இது பார்க்குறப்ப எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியா இருந்துச்சு. உங்களுக்காகவே ஒருத்தர் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து கை குலுக்கிறதுல வந்துட்டு நீங்கள் கை குலுக்கிறதுல என்ன ஆக போகுது, இது கூட தெரியாமல் நீங்கள் என்ன வாழும் கலையை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து விட போகிறீர்கள். மொழி தோன்றுவதற்கு முன்பாக, பேச்சு மொழி எழுத்து மொழியெல்லாம் தோன்றுவதற்கு முன்பாக சைகைகளால் உடல் மொழியால் தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து அன்பின் பரிமாற்றத்திற்கு கை குலுக்குதல், அரவணைத்தல் இதெல்லாம் வந்து அன்பின் பரிமாற்றமாக இருந்தது. அதன் தொடர்ச்சி இப்போ வரைக்குமே இருக்குது. க ஒருத்தர் இரண்டு தலைவர்களோ இரண்டு பேர் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா கை குலுக்கிடுவாங்க, இன்னும் கூடுதல் அன்புன்னா வந்து அரவணைச்சிக்கிடுவாங்க, இதெல்லாம் இருக்குது. அப்போ வந்து இதில் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு மொழியால் கடத்த முடியாத ஒரு உணர்வை வந்துட்டு இதன் மூலமாக கடத்த முடியும். ஒருத்தர் வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு கை குலுக்கிறது, ஒரு தோளில் தட்டி கொடுக்குறது, இதெல்லாம் வந்துட்டு அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். நம்ம தனிமைப்பட்டிருக்கோம், நம்மளை வந்து எல்லாரும் ஒதுக்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வில் ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறப்ப வந்து அவரை அரவணைக்கிறது, இந்த கட்டிப்புடி வைத்தியம் கூட கமல் சொல்லிப்பார். இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த மனித சமூகம் வந்து நம்மளே வந்துட்டு மதிக்குது, நம்ம மேலே ஒரு மதிப்பு வச்சிருக்கு, மரியாதை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி அவங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக வந்துட்டு ஒருத்தர் உங்களுக்கு கை குலுக்கணும்னு வரப்போ கண்டிப்பாக கை குலுக்கணும். பாருங்கள், ஒரு குழந்தை குழந்தைய வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம், தவண்டுக்கிட்டு இருக்கோம், அதை பார்த்துட்டு நீங்கள் வர்றியான்ட்டு நீங்கள் கை நீங்கள் நீட்டும் போது அந்த குழந்தை தன்னால் வந்து கை நீட்டி வந்து என்னை தூக்குங்க அப்படின்னு சொல்லும். ஏன்டா நம்ம இது வந்து ஒரு இயல்பான ஒரு உணர்வு தான் சக மனிதர்களோடு. இப்போ மனிதர்களுக்குன்னு மட்டும் இல்லைங்க, ஒரு விலங்குகளே எடுத்துட்டீங்க, பூனை நாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தது வந்து கிட்டக்க வந்து அப்படியே உரசும். நமக்கு பழக்கப்படாத ஒரு பூனையாக இருந்தாலும் சரி, பழக்கப்படாத நாயாக அந்த ஒரு தெருவில் போகிற நாயாக இருந்தாலும் சரி, நம்மளை பார்த்து வாலாட்டிக்கிட்டு நம்மளை வந்து உரசிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அது வந்துட்டு அதோட அதால் பேச முடியாத ஒரு விஷயத்தை வந்துட்டு உங்கள் மீது நான் அன்பாக இருக்கிறேன், என்னை நீயும் வந்து கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறத வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உரசுவதன் மூலமாக தன் அன்பை வெளிப்படுத்துதான். இது வந்து எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒன்று. ஆக ஒருத்தர் வந்து உங்களை கைகுலுக்க வர்றப்போ வந்து அதை வந்து உதாசீனப்படுத்தார்கள். இது வாழும் கலையில் வந்துட்டு இது வந்து அடிப்படையான ஒரு விஷயம். இது கூட தெரியாமல் அவர் வந்து என்ன வாழும் கலையை கற்றுக் கொடுக்க போகிறான்னு தெரியல. நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.